அது கங்கனா ரணாவத்தின் கன்னத்திலே விழுந்த அறை அல்லது, அது பாஜக காரர்கள் கன்னத்திலே விழுந்த அறை. நீங்கள் இது போன்ற போராட்டங்களை கொச்சைப்படுத்தினால், போராடுகிறவர்களை நீங்கள் தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் என்று சொன்னால், அரசுக்கு எதிராக போராடுகிற ஜனநாயக முறையிலே போராடுகிறவர்களை நீங்கள் கொச்சைப்படுத்தினால் பொது இடங்களிலே Vijaya Prabhakaran அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்படுவதற்கு விஜயகாந்துக்கு மகனாக பிறந்ததை தவிர வேற ஏதாவது தகுதி இருக்கிறதா? திருவிழா கடை போடுறது மாதிரி தேர்தலுக்கு மட்டும் நீங்க தொகுதிக்கு வந்தா உங்களை எல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இது என்ன வகையான நியாயம்னு எனக்கு தெரியல. ஒரு சர்வாதிகாரியை போல இருந்த மோடி அவர்களுக்கு தன்னை சிங்கம் என்று கருதி கொண்டவரை சர்க்கஸ் சிங்கமாக மாற்றி விட்டார்கள். ரிங் மாஸ்டரா வந்து சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரும் இருக்கிறார்கள். மாநில கட்சிகளை வந்து அழித்து ஒழித்து நாசமாக்கிய பாஜக இன்றைக்கு மாநில கட்சிகளிடத்திலே மண்டியிட்டு தான் இந்த அதிகாரத்தை, இந்த ஆட்சியை நடத்த முடியும் என்கிற நிலைமைக்கு அவர்கள் ஆளாயிருக்கிறார்கள். நிதின் கட்கரியை பிரதமராக ஆக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை, ஒரு போராட்டம், பாஜகவினுடைய உட்கட்சி போராட்டம் இன்றைக்கு வெளிப்படையாகவே வெடித்து விட்டது. நாக்பூரினுடைய சுவர்கள் மொத்தமுமே வந்து அவருடைய சுவரொட்டி ஒட்டப்பட்டு மிகப்பெரிய அளவிலே பாஜகவினுடைய தொண்டர்கள் வந்து கிளர்ந்து எழுகிறார்கள். RSS ஒரு பக்கம் வந்து இதை தூண்டி விட்டுக் கொண்டிருக்கிறது. எனவே அவர் வந்து எதிர்கட்சியை சமாளிப்பது மட்டுமல்ல, தன் கட்சிக்காரர்களை சமாளிப்பதற்கே அவர் தடுமாற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து சேர்ந்திருக்கிறார்.
Vaagaitamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் திரு Rajakambeeran அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், 2024 மக்களவை தேர்தலில் தமிழகத்துல விருதுநகர் தொகுதியில vijaya prabhakaran அவர்கள் ரொம்பவே ஹெவியான ஒரு காம்படிஷன் கொடுத்தாரு, இருந்தும் தோத்துட்டாரு. இப்போ premalatha அவர்கள் சொல்றாங்க, இவர் தோக்கடிக்கப்பட்டாரு, இவருக்கு ஒரு சின்ன பையனுக்கு வந்து ஒரு எம்பி சீட்டை விட்டு கொடுத்திருந்தா இந்த அரசாங்கத்துக்கு நான் வணங்கியிருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. இவங்க அதிமுக கூட்டணி வச்சுட்டு திமுக அரசு கிட்ட வந்து இப்படி கேட்கறது வந்து எந்த வகையில நியாயம்?
பந்தயத்திலே வந்து பலவீனமாக இருக்கிறவர்கள், இளைக்கிறவர்கள் வந்து முன்னாடி ஓடுகிறவர்கள் விட்டு கொடுக்க வேண்டும் என்று பந்தயங்களில் எங்காவது பார்த்திருக்கிறோமா? இது நடப்பது போட்டி. இதில் விட்டு கொடுப்பதற்கு என்ன வேலை இருக்கிறது? அப்படி என்றால் vijaya prabhakaran போட்டியிடுகிற தொகுதிகளிலே மற்ற வேட்பாளர்கள் எல்லாம் வாபஸ் பெற வேண்டும் என்று premalatha Vijayakanth பேசுகிறாரா? என்ன அர்த்தத்தில் பேசுகிறார் என்று தெரியவில்லை. யாரை விட்டு கொடுக்க வேண்டும் என்று சொல்கிறார் என்று தெரியவில்லை. அதிமுக சார்பாக இவர்கள் போட்டியிடுகிறார்கள், திமுக விட்டு கொடுக்க வேண்டுமா? இவர்கள் என்ன திமுக சார்பாகவா வந்து போட்டியிடுறாங்க? எப்படி வந்து அதிமுக சார்பாக போட்டியிடுகிறவர்களுக்கு திமுக சார்பாக எங்காவது விட்டு கொடுப்பார்களா? இது என்ன வகையான லாஜிக் இருக்குன்னு எனக்கு தெரியல. சரி, vijaya prabhakaran அவர்கள் நாடாளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்படுவதற்கு அவருக்கு என்ன தகுதி இருக்கிறது? விஜயகாந்துக்கு மகனாக பிறந்ததை தவிர வேற ஏதாவது தகுதி இருக்கிறதா? இப்போ பல பேர் என்ன நினைக்கிறார்கள்னா, பிரபலமானவர்களுக்கு நம்ம மகனாக பிறந்து விட்டால் அந்த பிரபலத்துக்கு கிடைக்க வேண்டிய எல்லா விதமான மரியாதையும் அந்த உரிமையும் சலுகையும் எல்லாமே வந்து வெற்றியும் வந்து அவருடைய வாரிசுக்கு கிடைத்து விடுமா?
எங்காவது இது சாத்தியம் இருக்கிறதா? இப்போ கனிமொழி அவர்கள் வந்து தூத்துக்குடியில் போட்டிடுறாங்க. அவர் கலைஞர் மகள் என்பதற்காக மட்டுமே அது வெற்றி சாத்தியப்பட முடியாது. அவர்கள் மக்களோடு மக்களாக வேலை செய்கிறார்கள், களப்பணி ஆற்றுகிறாங்க. வெள்ள பேரிடர் காலத்தில் போய் அவங்க வந்து தங்கள் வீட்டில் ஒருவராக அவர் எல்லா இடத்திற்கும் சென்று இருக்கிறார், நிவாரணங்கள் வழங்குவதற்கு உதவி இருக்கிறாங்க அவங்க. அப்படி மக்களோட மக்களாக பயணப்படுகிறவர்கள், களப்பணி ஆற்றுகிறவர்கள் தான் பெற முடியுமே தவிர, ஒரு பிரபலத்துக்கு வந்து நம்ம இந்தியாவே வியந்த ஒரு மிகப்பெரிய முதலமைச்சருக்கு நம்ம வந்து மகளாக பிறந்துட்டோம் அப்படிங்கிறக்காக அவங்க வீட்டில் இருந்தால் ஓட்டு போட்டுருவாங்களா எல்லாரும்? vijaya prabhakaran அவர்களோ அல்லது அந்த தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம் என்று சொல்லக்கூடிய அந்த அரசியல் கட்சியோ என்ன களப்பணி ஆற்றி இருக்கிறார்கள் இது வரைக்கும்? ஒன்றுமே கிடையாது. அதாவது தேர்தலுக்கு தேர்தல் வந்து திருவிழாவில் கடை போட வருவாங்கல்ல, பாம்பே அப்பளம் விற்பாங்க ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் ராட்டினம் சுற்றுவாங்க, இன்னொரு பக்கம் வந்து சவு மிட்டாய் விற்பாங்க. வந்து புதுசாக வந்து சில பேர் வந்து ஒன்று இப்போ நிறைய ஐட்டங்களை விற்கிறாங்க புதுசு புதுசாக. அல்வாலாம் விற்பாங்க, திருநெல்வேலி அல்வா மாதிரி அல்வா விற்பாங்க. இது மாதிரி ஸ்வீட் கடை போடுறது மாதிரி, இந்த மாதிரி ராட்டினம் சுற்றுறது மாதிரி, திருவிழா கடை போடுறது மாதிரி தேர்தலுக்கு மட்டும் நீங்கள் தொகுதிக்கு வந்தால் உங்களையெல்லாம் மக்கள் ஏற்றுக்கொள்வார்களா? இது என்ன வகையான நியாயம்னு எனக்கு தெரியல. அதனால் பிரபலமாக இருக்கிறவர்களுக்கு மகனாக பிறந்து விட்டோம் என்பதற்காக அவர்கள் அடைகிற அத்தனை வெற்றியையும் வந்து அவர்கள் வாரிசுகளுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்கு நடைமுறை சாத்தியம் கிடையாது.
இப்போ அவர் வந்து ரொம்பவே கிட்டத்தட்ட ஒரு க்ளோஸ்ல வந்து தான் தோத்து போயிருக்காரு. வாரிசு அரசியல நிறைய பேர் வந்து வெற்றி அடைஞ்சிருக்காங்க. இவரும் அதுல வந்தா என்ன தப்பு?
நம்ம என்னன்னா வாரிசு அரசியலே வந்து கூடாது என்று நம்ம நடைமுறையில் சொல்ல முடியல. ஏன்னா எல்லா கட்சிகளிலேயுமே இன்னைக்கு அவர்களுடைய வாரிசுகள் வந்து விட்டார்கள். மதிமுகவில் துரை வைகோ அவர்கள் வந்து விட்டார்கள். என்ன சொல்றதுன்னா, நீங்கள் கட்சி பணி ஆற்ற வேண்டும், களப்பணி ஆற்ற வேண்டும், மக்களோடு நீங்கள் நெருக்கமாக இருக்க வேண்டும், அப்பொழுதுதான் வெற்றி சாத்தியமாகுமே தவிர இனி விட்டு கொடுத்துருக்க கூடாதா என்று யாராவது கேட்க முடியுமா? இது என்ன வகையான நியாயம் இருக்கிறது? ஒரு போட்டி நடக்கிறது, அந்த தேர்தல் என்கிற அந்த பந்தயத்திற்குள்ளே நீங்கள் ஓடி தீர முடியவில்லையா உடனே வந்து சதி நடந்து விட்டது என்றெல்லாம் அவங்க பேசுகிறாங்க. அதனால் அதெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை. தன்னை ஜனநாயகத்திற்கு தயார்படுத்திக் கொள்ள வேண்டும், அது ஒன்றுதான் அதற்கு வாய்ப்பு.
சார், இப்போ திமுகவுக்கு கிடைச்ச வெற்றி இந்த 40க்கு 40 அப்படிங்கிறது வந்து திமுக மேல இருக்கக்கூடிய நம்பிக்கையினால கிடைச்ச வெற்றியா, இல்ல பாஜக வந்துடவே கூடாது அப்படின்னு சொல்லி போடப்பட்ட ஓட்டுனால வந்த வெற்றியா?
இந்த தேர்தலே மோடி வேண்டுமா வேண்டாமா என்பதற்காக நடந்த தேர்தல் தான். அப்போ மோடி வேண்டாம் என்று தமிழக வாக்காளர்கள் வாக்களித்திருக்கிறார்கள். அதுபோக திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்குகளை அதிமுக தான் அறுவடை செய்யும். இந்த முறை அதிமுக முழுமையாக அறுவடை செய்ய முடியாமல் அதனுடைய சிதறி இருக்கிறது அந்த எதிர்ப்புகள். அதனால தான் நாம் தமிழர் கட்சிக்கு வந்து இன்றைக்கு மாநில கட்சிக்கான அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது, சிதறடிக்கப்பட்டிருக்கிறது. பாஜகவிற்கு கூட ஒரு குறிப்பிடத்தக்க அளவிற்கு வாக்கு சதவீதம் வந்திருக்கிறது என்று அவர்கள் சொல்லிக் கொடுக்கிறார்கள். இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று பார்த்தால் திமுகவினுடைய எதிர்ப்பு வாக்கு வங்கி சிதறடிக்கப்பட்டிருக்கிறது என்றுதான் பார்க்க வேண்டும். 20% வரைக்கும் அதிமுக ஆனால் வந்திருக்கிறது. மற்ற கட்சிகளோடு ஒப்பிடுகிற அளவு இரண்டாவது இடத்தில் இப்போதும் அதிமுக தான் இருக்கிறது.
சார், இப்போ பாஜகவோட கோட்டை அப்படின்னு பாத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசம் தான் சொல்லுவாங்க. ஆனா அந்த இடத்துல வந்து தோத்துருக்காங்க. இப்போ அந்த இடத்துல முதலமைச்சரா இருக்கக்கூடிய யோகி ஆதித்யநாத்துக்கு அந்த பதவி இருக்குமா இருக்காதா? அதுல ஏதாவது பாதிப்பு வருமா?
நிச்சயமாக அவர்கள் வந்து தங்கள் பகுதிகளிலே, அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட தொகுதிகளிலே கட்சியை வந்து தோற்கடிப்பதற்கு காரணமாக இருப்பவர்கள் யார் என்று நிச்சயமாக அவங்க வந்து ஆலோசனை நடத்துவார்கள், நடவடிக்கை எடுப்பார்கள். அது இயற்கை. யோகி ஆதித்யநாத் மட்டுமே அதற்கு காரணமா என்று கேட்டால் இல்லை. அவர் விரும்புகிற வேட்பாளர்களை வந்து அனுமதிக்காமல், அவர்களுக்கு போட்டியிடுகிற வாய்ப்பை தராமல் மோடியும் அமித்ஷாவும் சேர்ந்து தங்களுடைய அணி சார்ந்தவர்களை அங்கு வேட்பாளர்களாக நிறுத்தியிருக்கிறார்கள். முழுக்க முழுக்க மதவாத பிரச்சாரத்தை தான் அவர்கள் நம்பினார்கள். அயோத்தியிலே ராமர் கோயில் கட்டிவிட்டோம் என்பதற்காக ஒட்டுமொத்த இந்தியாவுமே நமக்கு வாக்களித்து விடும் என்று ஒரு மன பிராந்தியிலேயே அலைந்து கொண்டிருந்தார்கள், மனப்பால் குடித்தார்கள். அது நடக்கலை. இன்றைக்கு அயோத்தி இருக்கக்கூடிய அந்த மக்களவை தொகுதி, ஃபைசாபாத் என்று சொல்லக்கூடிய அந்த மக்களவை தொகுதியில சமாஜ்வாடி கட்சியினுடைய ஒரு வேட்பாளர், ஒரு பொது தொகுதி, அதில் ஒரு தலித் வேட்பாளர் வெற்றி பெற்றிருக்கிறார். அப்படி என்றால் என்ன அர்த்தம்னு பார்த்தா, மக்கள் மதவாத பிரச்சாரத்தை விரும்பவில்லை, மத வெறியை வந்து விரும்பவில்லை. ராமரின் பெயரால் இவர்கள் செய்த அட்டூழியங்கள் பொறுக்க முடியவில்லை. ஏனென்றால் அயோத்தி ராமர் கோயில் கட்ட வேண்டும் என்பதற்கு முடிவெடுத்ததற்கு பின்னால் அந்த பகுதியிலே குடியிருக்கிறவர்களை எல்லாம் அப்புறப்படுத்தி அந்த நிலங்களுக்கு உரிய மதிப்பீட்டை கூட வழங்காமல் ஏமாற்றி இருக்கிறார்கள் பாஜக. அது இந்த தேர்தலில் எதிரொலித்திருக்கிறது. எனவே பாலராமர் மட்டுமல்ல, கடவுளை நம்புகிறவர்கள் அத்தனை பேருமே பாஜகவிற்கு எதிராக வாக்களித்திருக்கிறார்கள் என்பதைத்தான் இது காட்டுகிறது.
சார், ஹிமாச்சல் பிரதேஷ்ல எம்பியா வெற்றி பெற்ற கங்கனா ரணாவத் அவர்களை வந்து பொதுவெளியில வச்சு அரசு அதிகாரி வந்து அடிச்சிருக்காங்க. சோ என்னதான் அவங்க என்ன பேசியிருந்தாலுமே பொதுவெளியில வச்சு அடிச்சது வந்து கரெக்டா?
கங்கனா ரணாவத்துக்கு வந்து முதலில் அரசியலே வந்து முழுமையாக தெரியாது. அவர் வந்து ஒரு பிரபலமான திரைப்பட நடிகை. அவர் வந்து மாண்டியா என்கிற தொகுதியில் வந்து அவர் போட்டியிடுகிறாரு. அவர் விவசாயிகள் போராட்டத்தை குறித்து கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார். என்ன மாதிரி பேசியிருக்கிறாங்கன்னா, விவசாயிகள் போராட்டத்தில் அங்கே நின்று கொண்டிருக்கக்கூடிய அந்த பஞ்சாபை சேர்ந்தவர்கள் எல்லாருமே காலிஸ்தான் தீவிரவாதிகள் என்று அவர் சொல்லியிருக்கிறார். காலிஸ்தான் தீவிரவாதிகள் என்று சொன்னால் தனிநாடு கேட்கிற சீக்கியர்களுக்கு தனிநாடு வேண்டும் என்று கேட்கக்கூடிய கோரிக்கை வந்து நெடுங்காலமாக ஒரு கோரிக்கை இருக்கிறது. அது சார்ந்த தீவிரவாதிகள் என்று பேசுகிறார். இது பாஜகவினுடைய குரல் தான். அது தமிழ்நாட்டிலே கூட மெரினா புரட்சி என்று நடந்து கொண்டிருந்த அந்த ஜல்லிக்கட்டுக்கு ஆதரவான போராட்டத்திலே கூட அந்த போராட்டத்தினுடைய நோக்கத்தை சிதைக்கிற விதமாக அன்றைக்கு வந்து முதலமைச்சராக இருந்த ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன பேசினாரு? அங்கே தீவிரவாதிகள் புகுந்து விட்டார்கள் தான் சொன்னார். ஒசாமா பின்லேடன் படம் போட்டிருந்தவர்கள் வந்து கொண்டு வந்தார்கள் எல்லாம் சொன்னார். மெரினா போராட்டத்தை நடத்தினதே ஒசாமா பின்லேடன் தான் அவர் சொல்லாம விட்டார் அன்னைக்கு. இப்படிப்பட்ட பொய் பிரச்சாரங்களை இந்த பாஜகவின் டோன்ல யார் பேசினாலும் அவர்களுக்கு எதிர்பாராத இடத்திலே இருந்து கன்னத்திலே அறை விழுகும் என்பதை தான் இந்த சம்பவம் காட்டியிருக்கிறது. நீங்கள் மக்களுடைய போராட்டத்தை கொச்சைப்படுத்தினால் கங்கனா ரணாவத்தின் கன்னத்தில் மட்டுமல்ல, அது கங்கனா ரணாவத்தின் கன்னத்திலே விழுந்த அறை அல்லது, அது பாஜக காரர்கள் கன்னத்திலே விழுந்த அறை. நீங்கள் இது போன்ற போராட்டங்களை கொச்சைப்படுத்தினால், போராடுகிறவர்களை நீங்கள் தீவிரவாதிகள் பயங்கரவாதிகள் என்று சொன்னால், அரசுக்கு எதிராக போராடுகிற ஜனநாயக முறையிலே போராடுகிறவர்களை நீங்கள் கொச்சைப்படுத்தினால் பொது இடங்களிலே உங்களுக்கு கன்னத்திலே அடி விழுகும் என்பதைத்தான் Kangana Ranaut சொல்லியிருக்கிறார். அதனால Kangana Ranaut வந்து அந்த இடத்திலே இருந்து ஒரு பாதுகாப்பு அதிகாரியாக இருந்து கொண்டு அந்த பெண் வந்து அதை செய்திருக்கிறார் என்பது வேண்டுமானால் சட்டப்பூர்வமாக தவறாக இருக்கலாம். நியாய தர்மத்தின் அடிப்படையில் அவர் அறைந்தது சரியானதுதான்.
சார், மோடி அவர்கள் வந்து 8ஆம் தேதி பதவி ஏற்கிறதா வந்து சொல்லியிருந்தாங்க. இப்போ மறுபடியும் 9ஆம் தேதி மாத்திருக்காங்க. இதுக்கு பின்னாடி ஏதாவது இருக்கா?
முக்கியமான துறைகளை வந்து நிதிஷ்குமார் அவர்கள் கேட்கிறார். ரயில்வே துறை, பாதுகாப்புத்துறை போன்ற பல்வேறு முக்கியமான துறைகளை நீதித்துறை கேட்கிறார்.
நீதித்துறை எல்லாம் கேட்கறாங்க.
அதே போல சந்திரபாபு நாயுடு வந்து மக்களவை சபாநாயகர் இருந்து பல்வேறு முக்கிய பொறுப்புகளை அவர் கேட்கிறார். பிரதமர் பதவியை தவிர அனைத்து முக்கிய பொறுப்புகளுக்கும் இரண்டு கட்சிகளுமே மிகுந்த ஆவலோடு போட்டி போட்டு கொண்டிருக்கிற சூழ்நிலை வந்திருக்கிறது. பாஜக என்கிற பறவைக்கு அதனுடைய இரண்டு ரெக்கைகளும் வெட்டப்பட்டு விட்டது. அதற்கு பதிலாக செயற்கை ரெக்கையாக இந்த பக்கம் நிதிஷ்குமார், அந்த பக்கம் வந்து சந்திரபாபு நாயுடுவும் ஒரு செயற்கை ரெக்கையாக இருக்கிறார்கள். ஆனாலும் பறவை பறப்பதுங்கிறது ரெக்கை சம்பந்தப்பட்டதாயிடுச்சு. அதனால் இவர்கள் நினைத்ததை எல்லாம் செய்துவிட முடியாது. அவர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட நாடாளுமன்ற உறுப்பினர்களிலே 3ல் 2 பங்கு இருந்தால் தான் புதிதாக சட்டங்களை இயற்ற முடியும். அவர்கள் நினைத்ததையெல்லாம் செய்துவிட முடியாது. ஒரு சர்வாதிகாரியை போல இருந்த மோடி அவர்களுக்கு 13 ஆண்டு காலம் முதலமைச்சராகவும் 10 ஆண்டு காலம் பிரதமராகவும் இருந்த அவருக்கு தன்னை சிங்கம் என்று கருதி கொண்டவரை சர்க்கஸ் சிங்கமாக மாற்றிவிட்டார்கள். இனி அவர்களால் எதுவும் செய்ய முடியாது. ரிங் மாஸ்டரா வந்து சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமாரும் இருக்கிறார்கள். மாநில கட்சிகளை வந்து அழித்து ஒழித்து நாசமாக்கிய பாஜக இன்றைக்கு மாநில கட்சிகளிடத்திலே மண்டியிட்டு தான் இந்த அதிகாரத்தை, இந்த ஆட்சியை நடத்த முடியும் என்கிற நிலைமைக்கு அவர்கள் ஆளாயிருக்கிறார்கள். முழுக்க முழுக்க அவர்கள் கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிரானவர்கள்.
ஸோ அப்போ இந்த ஆட்சி வந்து நிலைக்காதா சார்?
இந்த ஆட்சி நீண்ட காலத்திற்கு நிலைக்காது. ராகுல் காந்தி நினைத்தால் எல்லாரையும், எல்லா மற்ற கட்சிகளை எல்லாம் வந்து ஒருங்கிணைத்து, மீண்டும் ஒருங்கிணைத்து குறுக்கு வழியிலே கொள்ளைப்புறமாக ஆட்சி அமைக்க முடியும். ஆனால் அதை அவர் விரும்பவில்லை. நேர்மையான முறையிலே நான் எதிர்க்கட்சி தலைவராக இருப்போம், காங்கிரஸ் வந்து எதிர்க்கட்சிக்கான பொறுப்பை தான் செயல்படுவோம் என்று ஜனநாயக முறையிலே அவர்கள் அதை வந்து ஏற்றுக்கொண்டிருக்கிறார்கள். எனவே அதிகாரம் குறைக்கப்பட்டிருக்கு. பாஜகவினுடைய ரெக்கை பிடுங்கப்பட்டிருக்கிறது, அதிகாரம் குறைக்கப்பட்டிருக்கிறது. பாஜக இனிமேல் வந்து ஒவ்வொரு ஸ்டெப்பும் பார்த்து பார்த்து தான் வைக்கணும்.
சார், பாஜக கட்சிக்குள்ளேயே நிறைய பிரச்சனைகள் இருக்கிறதாகவும் கட்சி எதனால உடைஞ்சிரும் அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள்லாம் போயிட்டு இருக்கு. இது உண்மையா?
பாஜகவினுடைய இரண்டாம் கட்ட தலைவர்களுக்குள்ளே ஒரு மிகப்பெரிய குழப்பம் நடந்து கொண்டிருக்கிறது. நிதின் கட்கரியை பிரதமராக ஆக்க வேண்டும் என்கிற ஒரு கோரிக்கை, ஒரு போராட்டம், பாஜகவினுடைய உட்கட்சி போராட்டம் இன்றைக்கு வெளிப்படையாகவே வெடித்து விட்டது. நாக்பூரினுடைய சுவர்கள் மொத்தமுமே வந்து அவருடைய சுவரொட்டி ஒட்டப்பட்டு மிகப்பெரிய அளவிலே பாஜகவினுடைய தொண்டர்கள் வந்து கிளர்ந்து எழுகிறார்கள். RSS ஒரு பக்கம் வந்து இதை தூண்டி விட்டு கொண்டிருக்கிறது.
எல்லாரையும் மீறி தாங்கள் வளர்ந்து விட்டோம் என்று நம்பிக்கொண்டிருந்தவர்களுக்கு இன்றைக்கு இரண்டாம் கட்ட தலைவர்களிடையே யோகி ஆதித்யநாத்தாக இருக்கட்டும், மற்ற இரண்டாம் கட்ட தலைவர்கள் எல்லா இடத்திலையுமே மோடிக்கு மிக கடுமையான எதிர்ப்பு இருக்கிறது. எனவே அவர் வந்து எதிர்கட்சியை சமாளிப்பது மட்டுமல்ல, தன் கட்சிக்காரர்களை சமாளிப்பதற்கே அவர் தடுமாற வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு வந்து சேர்ந்திருக்கிறார். எல்லா சர்வாதிகாரிகளுக்கும் முடிவு மோசமாக இருக்கும் என்று சொல்வதைப் போல இன்றைக்கு இவர்களுக்கு உட்கட்சி அரசியலை தாக்குப்பிடிக்க முடியாத ஒரு சூழ்நிலை உருவாகி இருக்கிறது. அத்வானியை வந்து அதிகாரத்திலே வரவிடாமல் பார்த்து கொண்டார்கள், முரளி மனோகர் ஜோஷியை வரவிடாமல் பார்த்து கொண்டார்கள். இன்றைக்கு அதே நிலைமை இவர்களுக்கு வந்திருக்கிறது. மாநில கட்சிகளினுடைய குடுமையை பிடித்து ஆட்டி கொண்டிருந்த பாஜகவிற்கு இன்றைக்கு மாநில கட்சிகள் இவர்கள் குடுமையை பிடித்து ஆட்டுகிற சூழல் வந்திருக்கிறது. ஓடமும் ஒரு நாள் வண்டியில் ஏறும், வண்டியும் ஒரு நாள் ஓடத்தில் ஏறும் என்று சொல்வதைப் போல பாஜகவினுடைய அரசு என்பது தடுமாறுகிற தொங்கும் நாடாளுமன்றத்திலே தொங்கிக் கொண்டிருக்கிறது. அது எவ்வளவு நாள் நீடிக்கும் என்பது மக்கள் பார்த்து கொண்டிருக்கிறார்கள். காலம்தான் முடிவு செய்யும். ராகுல் காந்தி ஒரு நேர்மையான தலைவராக இருக்கிற காரணத்தினால குறுக்கு வழியிலே ஆட்சியை கைப்பற்ற ஒரு முயற்சி செய்யவில்லை. அதையும் மீறி பாஜக உடைந்தால் அரசியலில் எது வேண்டுமானாலும் நடக்கலாம்.
சார், இன்றைக்கு அரசியல் நிலவரங்களை பத்தி ரொம்ப தெளிவா சொன்னீங்க. ரொம்ப நன்றி சார்.